அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மு. கலைவாணன். இந்த பகுதியில் jeevasamathi பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி மக்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட், நம்ம ஜீவசமாதிகள் தேடி போகிற ஒரு கூட்டம் இன்றைக்கி நிறையவே அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அப்போ ஜீவசமாதினா அதோட சிறப்பு என்னங்கிறத கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ ஜீவசமாதிங்கிறது என்னென்னா, சமாதிங்கிறது என்ன? அதாவது உடல் உள்ளேருந்து உயிர் பிரியறது, இதுதான் சமாதி. ஆனால் ஜீவசமாதியில் உடம்புலேருந்து உயிர் பிரியாது. அந்த உயிர் என்ன ஆகுதுன்னா இறையோட சேர்ந்து கலந்து இருக்கும். அப்போது நம்ம அங்கே போய் ப்ரேயர் பண்ணும்போது அவங்களோட விஷயங்களே நம்ம வந்து பங்கெடுத்துக்கிறோம். அவர் வந்து தவ ஆற்றல்லையே இருப்பார். பொதுவாக ஒரு உயிரோட நோக்கம் என்ன? இறைவனை அடையணும். இறைவன் வந்து எதுக்காக ஒருத்தர் வந்து எந்த பர்பஸ்க்காக, அதாவது வாழ்க்கையோட பொருள் என்னென்னு இருக்குல்ல, அது சில பேருக்கு வந்து இறையால் உணர்த்தப்படும். அந்த வேலையை வந்து முடிஞ்சவனை அவங்க முக்தி நிலைக்கு போவாங்க, ஆன்மீகத்தில் பயிற்சி பண்ணுறவங்க. அப்போ அந்த முக்தி நிலைக்கு போகும்போது என்னென்னா அவங்களோட ஆற்றல், தவ ஆற்றல், அவங்களோட அருள் பிளஸ்ஸிங்ஸு எல்லாமே வந்து இந்த பூமியில் இருக்கணும்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறாங்க, இல்லை ஒரு திட்டத்தை வகுக்கிறாங்க. அப்போ அவங்க இறக்கிறதுக்கு முன்னாடி டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த நாளில் தான் நான் இறக்க போகிறேன்னு சொல்லி தெரிவிச்சிடுவாங்க. தெரிவித்த பிறகு அவங்க எப்படி அவங்கள வந்து அடக்கம் பண்ணுறங்கிறது ஒரு ப்ரொசீஜர். இப்போ jeevasamathi அடைஞ்சவங்களை வந்து அப்படியே புதைக்காமல் அப்படியே அந்த உடல் வந்து அழுக விட்டுட்டோம்னா அது வந்து இந்த பூமியில் மிகப்பெரிய பஞ்சத்தை வந்து ஏற்படுத்தும். நாட்டில் மழையே இல்லாத அளவுக்கு போயிடும். இது எல்லாமே வந்து சித்தர்கள் பாடல்கள் குறிப்பிட்டு இருக்காங்க. jeevasamathi அடைஞ்சவங்க முறையாக வந்து அவங்கள வந்து அடக்கம் பண்ணணும். அதுக்கு வந்து சமாதி கிரியைன்னு பேர். அந்த சமாதி கிரியை இல்லைன்னா இந்த மாதிரி அந்த இயற்கை சீற்றங்கள் வரும். அவங்கள அப்படியே விட்டுட்டோம்னா, இல்லை சில பேரை வந்து எரிச்சிடுவாங்க. jeevasamathi அடைஞ்சவங்கள எரிச்சிட்டா அதுவும் வந்து அந்த சமுதாயத்து மக்கள் வந்து அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. இயற்கை சீற்றங்கள் அதிகமாக வரும். அப்போ கவனமாக இருக்கணும். இப்போ இந்த மாதிரி jeevasamathi அடைஞ்சவங்களை எப்படி வந்து சமாதி கிரியை பண்ணணும்னா 9 ஜான் அளவுக்கு குழி தோண்டணும். குழி தோண்டின பிறகு 5 ஜான் அளவுக்கு சுற்றி அந்த மண்ணை வந்து குழி தோண்டின மண்ணை சுற்றி பரப்பணும். அப்படி பரப்பி வச்ச பிறகு முக்கோண வடிவத்தில் பிரமிட் மாதிரி ஒரு இது செய்யணும். அது செஞ்ச பிறகு அதை குகைன்னு சொல்லுவாங்க, இல்லை நிலவரைன்னு சொல்லுவாங்க. அவங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி அந்த முக்கோண வடிவத்தில் அந்த நிலவரையை செஞ்ச பிறகு அவங்களோட உடம்பை வந்து அதில் வந்து பத்மாசனத்தை போட்டு அப்படி அமர வைக்கணும். இது வந்து எப்படி ப்ரொசீஜர்னால், இந்த ப்ரொசீஜர் பண்ணும்போது அவங்களோட உடம்புல வந்து திருநீர், சந்தனம் இது எல்லாம் ஃபுல்லாக தடவணும். அதே போல் அவங்க உடம்பை சுற்றி ஒரு பரிவட்டம் மாதிரி கட்டுவாங்க. அதான் கண், காது, அவங்களோட தலை ஃபுல்லாக வந்து பரிவட்டம் மாதிரி சுற்றி கட்டுவாங்க. சுற்றி கட்டின பிறகு அவங்களுக்கு வந்து அருகம்புல் மாலை போடுவாங்க, மலர்கள் சாத்துவாங்க, சந்தனம் தெளிப்பாங்க, பன்னீர் தெளிப்பாங்க. இந்த மாதிரி வாசனை திரவியங்கள். எப்படி வந்து ஒரு சிலைக்கு வந்து அபிஷேகம் பண்ணும்போது எவ்வளோ விஷயங்கள் அதில் பண்ணுறாங்க, அதே போல தான் jeevasamathi. ஏன்னா இறையோட கலந்த ஒருத்தவங்களை அவங்கள இறையாக தான் நம்ம நினைக்கணும். அவங்களுக்கு இந்த மாதிரி ப்ரொசீஜரில் இது எல்லாமே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த நிலவரையில் வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த முக்கோண வடிவத்தில் அந்த குழியில் இறக்குவாங்க. குழியில் இறக்குன பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா, அதை சுற்றி வந்து நவரத்தினங்கள் போடுவாங்க, பஞ்சலோகங்கள் போடுவாங்க, நிறைய மூலிகைகள் அதில் போடுவாங்க. அதாவது சில பேர் மந்திர தகடுகள் போடுவாங்க. இந்த மாதிரி எப்படி வந்து சிலையை பிரதிஷ்டை பண்ணும்போது எவ்வளோ விஷயங்கள் வந்து கோயிலில் பண்ணுவாங்களோ அதே போல தான் அந்த நிலவரை சொல்லப்படக்கூடிய அந்த குகையை அந்த jeevasamathi அடைஞ்சவங்களை உள்ளே வச்ச பிறகு அந்த முக்கோண வடிவத்தை சுற்றி இது எல்லாமே நிரப்புவாங்க. அது அப்புறம் விபூதி போடுவாங்க, சந்தனம் தெளிப்பாங்க, பன்னீர் தெளிப்பாங்க, புனுகு போடுவாங்க, வாசனை திரவியங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போட்ட பிறகு அந்த சமாதியை க்ளோஸ் பண்ணுவாங்க. க்ளோஸ் பண்ண பிறகு மேலே 3க்கு 3ங்கிற அளவில் ஒரு மேடை அமைப்பாங்க. மேடை அமைச்சு அதுக்கு மேலே தான் சிவலிங்கத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணுவாங்க. சில இடங்களில் சிவலிங்கத்துக்கு பதிலாக அரச மரத்தோட கன்றுகளை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. சில இடங்களில் வந்து முருகர் சிலையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இப்போ தேரையூரோட இந்த தோரண மலையில் இருக்க jeevasamathi பார்த்தீங்கன்னா முருகரோட சிலை தான் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. நிறைய இடங்கள்ல வந்து சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த இவ்வளோ ப்ரொசீஜர் இருக்குது jeevasamathi அடைஞ்சவங்கள அந்த மாதிரி அடக்கம் பண்ணுறதுக்கு. இந்த ப்ரொசீஜரை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இதுக்கு பேர் தான் சமாதி கிரியை. இந்த சமாதி கிரியைப்படி நம்ம அந்த ஜீவசமாதியை வந்து அந்த அடக்கம் பண்ண பிறகு அவங்களோட அருள், அவங்களோட தவ ஆற்றல் எல்லாமே அந்த இடத்துல நிறைஞ்சிருக்கும். அப்போ மக்கள் வந்து ஜீவசமாதிக்கு போகும்போது மனம் வந்து ஒரு அமைதி அடையும். அவங்க என்ன பிரார்த்தனை வச்சாலும் அது வந்து வேண்டுதல் நிறைவேறும். ஏன்னா அவங்க வந்து இறையோட கனெக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து ஜீவசமாதிக்கு போய்கிட்டே இருக்க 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 நம்மளோட உடல் மனம் ஆரோக்கியம் அடையும். இந்த ஜீவசமாதியில் வந்து அவங்களுக்கு வந்து உடல் இயக்கம் இருக்காது, மன இயக்கம் இருக்காது. ஆனால் உயிர் வந்து இறையோட கலந்துருக்கும். அந்த இறை கலப்பு தான் உடம்புல வந்து முழுசாக உயிர் வந்து பிரிஞ்சிருக்காது. இது வந்து மிகப்பெரிய ஒரு உச்ச நிலை. யோகத்தில் வந்து இந்த சமாதி நிலையை அடையிறதுங்கிறது மிக உச்ச நிலை. அதுக்கு வந்து கரெக்டாக ப்ரொசீஜர் படி அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. இயமம் நியமம்ங்கிற விஷயங்களை வந்து அந்த jeevasamathi அடைஞ்சவங்க அவங்களோட வாழ்க்கை வரலாறை நம்ம எடுத்து படித்தோம்னா அதில் வந்து ஒழுக்கத்தை வந்து ரொம்ப அதிகமாக அவங்க வந்து முன்னிலைப்படுத்தி சொல்லுவாங்க. ஏன்னா ஒழுக்கம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒழுக்கம் இல்லாதவனின் தவம் ஓர் ஆயுள் எனினும் வீண் அப்படி குருஜி சொல்லியிருக்காங்க. அதாவது டிசிப்ளினே உங்ககிட்ட இல்லை, நீ என்னதான் மெடிடேஷன் பண்ணாலும் உன்னோட பெரிய அளவுக்கு உயர முடியாது ஆன்மீகத்தில். ஏன்னா யாரை வேணால் நம்ம வந்து ஏமாற்றலாம், ஆனால் இறைவனை வந்து ஏமாற்ற முடியாது. அப்போ அவருக்கு தெரியும்.
நீங்கள் எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, எந்த அளவுக்கு அந்த ஒழுக்கத்தை வந்து ஃபாலோ பண்ணுறீங்க, அது எல்லாமே வந்து இறை வந்து நம்மளை மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலைக்கு போகிறவங்களுக்கு ஒழுக்கம் தான் ரொம்ப அடிப்படையான விஷயம். அந்த ஒழுக்கம் இல்லாமல் நம்ம என்னதான் வந்து சிறப்பான ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலும் ஆன்மீக கருத்துக்களை பற்றி சொன்னாலும் எதுவுமே எடுபடாது. ஒழுக்கம் மட்டும்தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஒழுக்கத்தை பிரதானமாக வச்சு நம்ம ஆன்மீக பயணத்தை வந்து தொடர்ந்து போயிட்டே இருந்தோம்னா மிக உயர்ந்த நிலை அடைய முடியும், இரவா நிலையை வந்து பெற முடியும். மீண்டும் நம்ம வந்து பிறக்கக்கூடாது. அதுதான் ஒவ்வொரு உயிரோட நோக்கமாக இருக்கும். ஏன்னா உயிர் எங்கேருந்து வந்தது? இறை அடையும். அதுக்கான விஷயங்களை வந்து நம்ம குருமார்கள் கைட் பண்ணுவாங்க. எனக்கு யாருமே குரு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க ஜீவசமாதிக்கு போகலாம். உங்கள் ஏரியாவில் பக்கத்தில் இருக்க jeevasamathi எதுன்னு தெரிஞ்சுங்க. அங்கே போய் வந்து பொதுவாக நீங்கள் வந்து கண்ணை மூடிட்டு கொஞ்ச நேரம் அமர்ந்து உட்காருங்க. அது என்னென்னா, நீங்கள் சுவாசத்தை கவனிக்கலாம், உங்கள் எண்ணத்தை கவனிக்கலாம், இதய துடிப்பை கவனிக்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்தை பிடிச்சிங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை பிடிச்சாவே மற்றதெல்லாமே உங்களுக்கு வந்து கை கூடும். தொடர்ந்து போக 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 என்ன ஆகும், அங்கே இருக்கிற அந்த எனர்ஜி வந்து உங்களை வந்து கிளென்சிங் பண்ணும். சில பேருக்கு வந்து jeevasamathi போனவனே நான் வந்து பெரிய ஞானி ஆகிடுவேன் அப்படிலாம் கிடையாது. ஆன்மீகம் வந்து மிகப்பெரிய ப்ராசஸ். அது இது வந்து தொடக்க புள்ளி தான். ஜீவசமாதிக்கு போகிறது தொடக்க புள்ளி. அதுவே வந்து ஒரு முழுமையான நிலைன்னு நம்ம வந்து நம்மளை நம்ம ஏமாற்றிக்க கூடாது. ஸோ என்னென்னா, நம் தன்னில் மாற்றம், jeevasamathi போகிறதால உங்களுக்குள்ள என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்கு நீங்கள் யோசிக்கணும். கோபம் வருது, கோவப்படாமல் இருக்கீங்களான்னு பார்க்கணும். பொறுமையாக இருக்கீங்களா, எல்லாரையும் அரவணைச்சு போகிறீங்களா, எல்லாருக்கும் பேச்சுக்கு மரியாதை கொடுக்குறீங்களா, இது எல்லாமே உங்களுக்குள்ள மாற்றங்கள் நிகழ்ந்தாதான் அந்த ஜீவசமாதிக்கு போகிறதுக்கு உண்டான பயனை வந்து உங்களால் பெற முடியும். இல்லாட்டி நானும் போகிறேன் அப்படின்னு ஒரு இதுவாக இருக்குமே தவிர அதில் பெருசாக எஃபெக்டிவாக இருக்காது. தண்ணில் மாற்றம், தரணியில் மாற்றம். ஸோ உங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய மாற்றத்துக்கு ஜீவசமாதிக்கு போகிறதுக்கும் தொடர்பு இருக்காங்கிறது கண்டிப்பாக ஒரு வாட்டி சிந்திச்சு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.